ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் வரவேற்றுக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இன்றைய நாளில் ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசித்து நாங்கள் தியானித்து ஜெபம் செய்வோம். உன்னத பாட்டு இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள் என்று இந்த அருமையான வேத வசனம் சொல்லுகிறது. முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். அதாவது தேவனுக்கு பிரியமான ஒரு மகள் முள்ளுகளுக்குள்ளே எப்படி ஒரு பூ இருந்து வேதனைப்படுமோ அதே போல வேதனையான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கிற மக்கள், வேதனையான சூழ்நிலைகளை அனுபவிக்கிறவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்களாய் காணப்படுகிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகள், ஒரு ரோஜா பூவை வைத்து கொள்ளுங்கள் அல்லது வேறு ஏதாவது ஒரு பூவை வைத்து பாருங்கள். சுற்றி வர முட்கள் நடுவில் அது இருக்கும்போது, காற்று வீசும்போது அந்த காற்று அந்த பூக்களுடைய இதழ்களை அப்படியே தள்ளி கொண்டு போய் அப்படியே அந்த முள்ளிலே சாய்த்து விடும். சில நேரம் அந்த முட்கள் அந்த பூவின் இதழ்களை கிழித்து விடும். அப்படியாய் சில பூக்கள் அப்படியே அழகான அந்த பூக்கள் அலங்கோலமாகிவிடும். இதே மாதிரி உங்களோட வாழ்க்கை முட்கள் நடுவில் இருக்கிறதா இருக்கலாம். நீங்கள் முட்கள் நடுவிலே நடக்கும்போது எப்படி அந்த முட்கள் உங்களுடைய கால்களை குத்துமோ அதே போல நீங்க வாழுகிற அந்த மக்கள் முட்களை போல குத்தக்கூடியவர்களாய் இருக்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் ஒருவேளை கணவனா இருக்கலாம், ஒருவேளை மனைவியா இருக்கலாம், பெற்றாரா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், அல்லது நண்பர்களா இருக்கலாம், உறவினர்களாய் இருக்கலாம். அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே முட்களை போல காணப்படலாம். முட்கள் குத்தும் போது வலிக்கும், ரத்தம் வரும். இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையிலே இருதயத்திலே வலிகளையும் வேதனைகளையும் தரக்கூடிய மக்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள்.
அவர்கள் மத்தியில நீங்க அகப்பட்டு இருக்கலாம். ஐயோ, என் வாழ்க்கையில ஒரே வலியா இருக்கிறது, முட்கள் குத்தும் போது மனிதன் வலிக்குது என்று சொல்லுகிறது போல, நோகுது என்று சொல்லுகிறது போல உங்களுடைய வாழ்க்கையிலேயும் பலவிதமான முட்கள், குடும்ப பிரச்சனை என்கிற முட்கள், அல்லது பிள்ளைகளை குறித்த முட்கள், பிள்ளைகள் நீங்க விரும்பாத வழிகளில் நடக்கும்போது அது நிமித்தம் வருகிற காரியங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முட்களை போல தைத்து கொண்டே இருக்கும், குத்தி கொண்டே இருக்கும், அது வலித்து கொண்டே இருக்கும். அது உங்களோட வாழ்க்கையிலே வேதனையை தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கும். ஆகவே உங்களுடைய வாழ்க்கை முட்கள் நடுவில் ஒரு பூ எப்படி இருந்து சின்னாபின்னப்படுகிறது போல உங்களோட வாழ்க்கை தொடர்ந்து இப்படி இருக்கிறது. என் வாழ்க்கை எனக்கே பிரியமாய் இல்லாமல் இருக்கிறது, என் குடும்ப வாழ்க்கை ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறது, என் குடும்ப வாழ்க்கையிலே ஒரே பிரச்சனை, ஒரே போராட்டம், ஒரே துக்கம், ஒரே கண்ணீர், ஒரே கவலை, ஒரே யுத்தமாய் இருக்கிறது. இதற்கு வழி இல்லையா? இதுக்கு ஒரு மாற்று பாதை இல்லையா? ஒரே முட்கள் முட்கள் போல அந்த வார்த்தைகள் வந்து குத்துகிறதே. அவர்கள் பேசுகிற வார்த்தைகள் என்னை குத்தி வலித்து, ஒரு ஒரு மனித சரீரத்திலே ஒரு முள்ளு குத்தும் போது அது கிழித்து தோலை கிழித்து விடும் அல்லது இரத்தத்தை வர பண்ணிவிடும். அதே போல இரத்த கண்ணீர் என்று சொல்லுவார்கள் இல்லையா? அப்படியான வலிகள் நோவுகளை தருகிறதா இன்றைய நாளில் உங்களோட வாழ்க்கை இருக்கலாம். இனிமேல் நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், யாருக்கும் பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி முட்களை போல வார்த்தைகள்னாலே என்னை குத்துகிறார்களே, நான் என்ன செய்தும் ஒரு முன்னேற்றமும் இல்லையே. ஆகவே முட்கள் நடுவிலே இருக்கிற ஒரு லீலி புஷ்பத்தை போல என் வாழ்க்கை வேதனையும் வியாகுலமும் துன்பமும் அடைந்து கொண்டிருக்கிறதே, இதுக்கு முடிவில்லாமல் இருக்கிறதே. நான் காத்திருக்க காத்திருக்க இந்த காரியங்கள் ஒன்றும் சரிவராம போய் இன்று இந்த பிரச்சனை தீரும், நாளை தீர்ந்து விடும், அடுத்த வாரம் தீர்ந்து விடும் என்று நான் காத்திருந்து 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 களைத்து போனேன். இனி காத்திருக்க முடியாது, இந்த முட்கள் மத்தியில் என்னால் வாழ முடியாது. நான் அறியாமல் இந்த மனுஷனை திருமணம் செய்து விட்டேன், அறியாமல் இந்த பெண்ணை திருமணம் செய்து விட்டேன். ஐயோ, அவர்கள் முட்களைப் போல என்னை வதைக்கிறார்கள், குத்துகிறார்கள், வலிக்கிறது. நான் எங்கே போவேன்? இனி என்னுடைய எதிர்காலம் என்னாகிறது என்ற உங்களுடைய கேள்வி இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் மத்தியிலே நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்துக்கு போய் இருக்கும்போது அவர்கள் பேசின வார்த்தைகள், அவர்கள் செய்த உதவியின் நிமித்தம் அவர்கள் முட்களை போல குத்தி குத்தி காட்டுகிறார்கள். அது உங்களோட வாழ்க்கையை அலக்களித்து கொண்டிருக்கிறது, தாங்க முடியாமல் இருக்கிறது. இந்த முட்கள் நடுவிலே இருந்தது போதும். வேதம் சொல்லுகிறது, கேதாரங் கேதாரின் கூடாரங்கள் நடுவில் குடியிருந்தது போதும் என்று சொல்லுகிறது. அப்படியாய் பிரச்சனைகள் மத்தியிலே, யுத்தங்களின் மத்தியிலே, முட்களின் மத்தியிலே குடியிருந்த நாட்கள் போதும், இனி போதும் என்றாயிற்று. என் வாழ்க்கையை நான் முடித்து கொண்டால் நல்லதென்று நினைத்து இந்த முட்களை விட்டு, அந்த பகுதியை விட்டு விலகி வேறொருடம் செல்லலாமா என்று கூட நீங்க யோசிக்கலாம். இதோ உங்களோட வாழ்க்கை முட்களை போல பல விதமான நெருக்கங்கள் மத்தியிலே நீங்க காணப்படலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து என்ன சொல்லுகிறார் என்றால், முட்கள் நடுவிலே இருந்தாலும் உங்களோட வாழ்க்கை இவ்வளவு வலி நிறைந்ததாய், வேதனை நிறைந்ததாய், கண்ணீர் நிறைந்ததாய், அல்லது இரத்த கண்ணீர் வடிக்கிறது போல காணப்பட்டாலும் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் எனக்கு பிரியமானவர்கள் என்று. ஏனென்றால் நாங்கள் வாசித்த வசனம் சொல்லுகிறது அல்லவா, லீலி புஷ்பம் எப்படி முள்ளுகளுக்குள்ளே இருக்கிறதோ அப்படி எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள் என்று சொல்லி கர்த்தர் சொன்னபடி உங்களுடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமானதா இருக்கிறது. அதனால தான் நீங்க தேவனுக்கு பிரியமா இருப்பதனால தான் மனித முட்கள் உங்களை குத்தி கொண்டிருக்கிறது, அவைகள் உங்களை கிழித்து கொண்டிருக்கிறது. சாத்தானும் சில நேர முட்களை போல குத்தி கிழித்து கொண்டிருக்கிறவனாய் இருக்கிறான். ஆகவே உங்களோட வாழ்க்கையில இருக்கிற வேதனைகள் எல்லாவற்றுக்கும், இந்த முட்களை போல வருகிற எல்லா வலிகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் இயேசு ஒரு முடிவை வைத்திருக்கிறார். இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாததுனால தான் உங்களோட வாழ்க்கையில இப்படிப்பட்ட முட்கள் தோன்றி குத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு முறை ஒரு பக்தன், ஆண்டவரே இந்த பிரச்சனை என்னை விட்டு நீங்கும்படி வேண்டி கொள்ளுகிறேன் என்று சொல்லி கேட்டபோது ஆண்டவர் சொன்னார், உன் பலவீனத்திலே என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னார். அப்படியாய் இந்த முட்கள் நிறைந்த மக்கள் மத்தியில வாழுகிற உங்களோட வாழ்க்கை மாறி நீங்கள் முட்களுக்கு மத்தியில இருந்து விலகி சமாதானத்தோடும் ஆறுதலோடும் மகிழ்ச்சியோடும் வாழத்தக்கதான நாட்களை ஆண்டவர் முன்குறித்து உங்களுக்கு தருவார். இதுவரையும் ஆண்டவருடைய துணை உங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு கிருபையும் அவருடைய ஆறுதலின் கரமும் உங்களோட வாழ்க்கையில இல்லை. ஏனென்றால் நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களோட வாழ்க்கையில அறிந்து கொள்ளவில்லை. அவர் யாரென்று உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. அவரை குறித்து நாங்கள் அறிவிக்கிறோம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் அவர் இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்து மனிதனுடைய பாவங்கள் சாபங்களை தன் சரீரத்திலே ஏற்றி சுமந்து தீர்த்து மீண்டும் மூன்றாம் நாள் அதாவது மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறவராயிருக்கிறார். அவர் உங்களோட வாழ்க்கையில இன்றைக்கு இந்த முட்கள்ல இருந்து ஒரு விடுதலை தரக்கூடியவராய் காணப்படுகிறார். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சிரசிலையும் அவருடைய தலையிலையும் முட்களால் ஒரு முடியை பின்னி வைத்து கோலினால் அடித்து அந்த முட்களை அந்த தலையில் இருக்கிற தோள்களுக்குள்ளே அவர்களை ஏற்றி கொடுமைப்படுத்தினார்கள். இப்படியாய் அந்த சாபங்களை, உங்களுடைய என்னுடைய சாபங்களை இயேசு தன் சரீரத்திலே சிரசிலே முள்முடியிலே ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் ஆதியிலே படைத்த இந்த பூமியிலே முட்கள் இருக்கவில்லை. மனிதன் மீறுதல் செய்த போதுதான் பூமியிலே தேவனுடைய சாபம் வந்த போதுதான் முட்கள் உருவாயிற்று. அவை சாபத்தினாலே முட்கள் வருகிறது. ஒருவேளை முட்கள் நடுவில் இருக்கிற உங்களோட வாழ்க்கை, உங்களோட பிதாக்கள் வழியாய் வந்த சாபங்கள் அநேகம் சூழ்ந்ததாய் காணப்படலாம். ஆகவே இன்றைய நாளில் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா முட்களாகிய சாபங்களையும் இயேசு பிடுங்கி எறிந்துவிட்டு சுதந்திரமாய் உலாவுற ஒரு மனுஷனாய் மனுஷியாய் உங்களை மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். இயேசுவால் கூடும், எல்லாம் கூடும். இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாததுனால தான் இந்த முட்கள் எல்லாம் உங்களை குத்தி அந்த சாபங்கள் எல்லாம் உங்களை வதைத்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள்ல அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது, அவர் உங்களுக்குள்ளே வரும்போது இந்த சாபங்களாகிய முட்களை அவர் பிடுங்கி எறிந்து விடுவார். ஒரு சமாதானம் உங்களுக்கு முட்களை போல இருந்த மனிதர்களை பூக்களை போல மாறக்கூடியதாய் கர்த்தர் மாற்றுவார். நீங்கள் அவருக்கு ஒரு இடம் கொடுங்கள். இலை இருதயத்திலே இயேசுவை உள்ளே அழைத்து கொள்ளுங்கள். அவர் வருவார். அவர் அற்புதம் செய்கிறவர். உங்களோட முட்களை போல இருக்கிற வாழ்க்கையில இருக்கிற எல்லா வலிகளையும் நீக்கி, நான் முதல் சொன்னது போல அந்த முட்களை நீங்கள் தேடியும் காணாதபடியும் செய்து விடுவார். அல்லது அந்த முட்களை பூக்களை போல உங்களுக்கு உதவியாய் ஆறுதலாயும் மாற்றி விடுவார். உங்களுக்கு தீங்கு செய்த முட்கள் உங்களுக்கு நன்மை செய்கிறவர்களாயும் கர்த்தர் மாற்ற வல்லவர். வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் என்று ஒன்றுமல்ல. இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு முட்கள் நடுவில் இருக்கிற உங்களை பார்த்து நீங்க எனக்கு பிரியமானவர்கள் என்று என்று சொல்லுகிறார். அதனால் உங்களோட வாழ்க்கையை அவர் மாற்ற போகிறார். இந்த இயேசுவுக்கு உங்களோட உள்ளத்தை கொடுங்க, நான் உங்களுக்காக ஜெபம் செய்ய போகிறேன். இயேசு வந்து முட்களை போல இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுதலையாக்கி ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்க போகிறேன். இந்த நாள்ல இயேசுவுக்கு உங்களுடைய இருதயத்தை இப்பொழுது திறந்து விடுங்கள் அருமையானவர்களே. அப்படியே நீங்க இருக்கிற இடத்திலே கண்களை மூடி நான் சொல்லுகிற வசனங்களை நீங்க சொல்லுங்க. அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவை என்னுடைய உள்ளத்திலே என் சொந்த தெய்வமா ஏற்றுக்கொள்ளுகிறேன். எனக்குள்ளே வாருங்க ஆண்டவரே. என் வாழ்க்கையிலே முட்களை போல இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் சாபங்களும் என்னை குத்தி கொண்டு நெருங்கி கொண்டு இருக்கிற எல்லா முட்களையும் இயேசுவே என் வாழ்க்கையிலிருந்து பிடுங்கி போடுங்க. என்னை சுற்றி வேதனைப்படுத்துகிற ஒவ்வொரு காரியங்களையும் என்னை விட்டு அகற்றி எனக்கு இருக்கிற தீமையானவைகளை நன்மையாய் மாற்றித்தாரும் ஆண்டவரே. இயேசுவே, நீர் ஒருவரே தெய்வம் என்று விசுவாசிக்கிற உம்மால மாத்திரமே இந்த முட்களின் நடுவில் இருக்கிற எனக்கு விடுதலை தர முடியும். நீர் அப்படியா என்னை விடுதலையாக்கும் என்று சொல்லி நீங்க ஜெபிக்கிறதற்காய் ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டிருக்கிறார். நீங்க ஜெபித்ததை அதன்படி அவர் உங்களுக்கு பதில் செய்வார். பிதாவே, இந்த பிள்ளைகள் ஜெபித்திருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு முட்களும் இயேசுவின் நாமத்தில பிடுங்கி எறியப்படுவதாக, ஒவ்வொரு முட்களும் முறிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு சாபங்களும் இயேசுவின் நாமத்தினால முட்களை போல வதைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சாபங்களும், வியாதிகள் கூட முட்களை போல குத்தி கொண்டே இருக்கிறது, வலியை கொடுத்து கொண்டிருக்கிறது, அவைகள் எல்லாம் மறைவதாக. பிசாசு கொண்டு வருகிற கொண்டு வந்திருக்கிற எல்லா முட்களும், மனிதர்கள் கொண்டு வந்திருக்கிற எல்லா முட்களும், வலியையும் வேதனையும் துன்பத்தையும் கண்ணீரையும் கொண்டு வந்து கொண்டிருக்கிற சகல பிரச்சனைகளும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை விட்டு இயேசுவின் நாமத்தில இப்பொழுது வெளியேறும்படி கட்டளை கொடுக்கிறேன். ஆண்டவரே, அவர்களுக்குள்ளே சமாதானமும் ஆறுதலும் பலனும் இயேசுவின் நாமத்தில் உண்டாகும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவே, இனிமேல் எந்த முட்களும் அவர்களை தொடாதபடி உம்முடைய இரத்தத்தினால் அவர்களை மூடி பாதுகாத்து மீட்டுக் கொள்ளும். அவர்கள் ஒவ்வொருவருடைய ஆத்துமாக்களையும் ரட்சித்துக் கொள்ளும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற முட்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாள் முதல் அவர் அகற்றி விட்டார். ஆதலால் அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமேன்.